Tanishq, a Tata product. இது ஒரு நகைக்கடை. இந்த நகைக்கடை தற்பொழுது இந்த பேப்பர் மில் சாலையில் சில மாதங்களாக அது நடந்து வருகிறது. நான் உம்மிடி பங்காரு ஜுவல்லர்ஸ், அதில் நான் பத்து வருடம் வேலை பார்த்துள்ளேன். இது இந்த தனிஷ்க் நகைக்கடையை பார்க்கும் பொழுது எனக்கு அந்த பழைய ஞாபகங்கள் தான் வரும். பத்து வருடங்கள் ஜெமினியில் வேலை பார்த்தேன். ஐஎஸ்ஓ சர்டிஃபிகேட் எனக்கு இருந்தது. அதற்காக நான் ஆடிட்டராக கூட பணியாற்றியுள்ளேன். அமெரிக்காவிற்கு என்னை அனுப்பி வைத்தார்கள். ஒரு மாதம் அங்கே இருந்தேன். எனக்கு நல்ல ஒரு செல்வாக்கு இருந்தது. நல்ல கஸ்டமர் என்னுடைய மொபைலில் பலர் இருக்கிறார்கள். பல நாடுகளில் அவர்கள் இருக்கிறார்கள். அமெரிக்கா, ஆஸ்திரேலியா, கனடா, இந்தியா என பல இடங்களில் அவர்கள் இருக்கிறார்கள் வாடிக்கையாளர்கள். இன்று வரை சிலர் என்னிடம் தொடர்பு இருக்கிறது. இதை இந்த பதிவை எதற்காக நான் செய்கிறேன் என்றால், இந்த தனிஷ்க் இதை பார்த்த பிறகு உடனே எனக்கு பழைய ஞாபகங்கள் வந்தது. அதற்காகத்தான் இந்த பதிவு. நான் பொதுவாக நடைப்பயிற்சிக்காக பல சாலைகள் வழியாக போவது வழக்கம். அங்கே ஏதாவது வித்தியாசமாக இருந்தால் உடனே அதை ஒரு வீடியோ எடுத்து என்னுடைய யூடியூப் சேனலில் போட்டு விடுவேன். இந்த தனிஷ்க்கு நான் உள்ளே வர சென்று ஒருவருக்காக வேலை கிடைக்குமா கூட என்று கேட்டேன். ஆனால் அவர் பிறகு சொல்கிறதா என்று சொல்லி விட்டுவிட்டார்கள். அவர் அங்கே சேரவில்லை. அது வரைக்கும் எனக்கு தெரியும். எனவேதான் இந்த பதிவை இங்கே நான் பதிவு செய்கிறேன்.